கெயில் நிறுவனத்தின் விபத்தில் மரணித்தவர்களின் எண்ணிக்கை 16ஆக உயர்ந்தது, 6 பேர் கவலைக்கிடம். மாவோயிஸ்டுகள் மீதான தடையை நீக்க வேண்டும்-இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வேண்டுகோள். டெல்லியில் அடுக்குமாடி கட்டிடம் இடிந்து விழுந்ததில் 4 பேர் மரணம்,மேலும் பலர் இடிபாடுகளில் சிக்கியிருக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் எப்படி செயலாற்ற வேண்டும் என்பது குறித்து பாஜக எம்.பிக்களுக்கு 2 நாள் பயிற்சி NarendraModi இன்று துவக்கி வைத்தார். PSLV C.23 ஏவுகணையை விண்ணில் செலுத்துவதற்கான 49 மணி நேர கவுண்டவுன் இன்று துவங்கியது. கான்பூரில் சிலிண்டர் வெடித்து விபத்துக்குள்ளானதில் 5 பேர் மரணம், 20 பேர் படுகாயம். ஜூலை 4 பிரதமர் NarendraModi ஜம்மு காஷ்மீர் மாநிலம் பயணம், பிரதமர் அலுவலகம் தகவல். ராஜ்தானி ரயில் விபத்து, ரயில்வே பாதுகாப்பு குழு விசாரணையை துவங்கியது. வளர்ச்சியை மட்டுமே குறிக்கோளாக வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பணியாற்ற வேண்டும், பாஜக எம்.பிக்களுக்கு Modi அறிவுரை. குஜராத் கப்பல் உடைக்கும் தளத்தில் கேஸ் கசிந்து விபத்து, 5 பேர் மரணம். சமீர் கான் என்கவுண்டர் வழக்கில் சிறையில் இருக்கும் காவல் அதிகாரிகளை விசாரிக்க சிபிஐ நீதிமன்றம் அனுமதி. திரிபுராவில் மலேரியாவிற்கு மேலும் 2 பேர் உயிரிழப்பு. கடந்த 20 நாட்களில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 52ஆக உயர்வு, மாநில சுகாதாரத்துறை அறிவிப்பு. கவுகாத்தியில் பெய்து வரும் பலத்த மழை காரணமாக அங்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. கொச்சி விமான நிலையத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல் இருப்பதால் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ராகுல் காந்திக்கு ஆளும் நிர்வாக திறமை கிடையாது, திக்விஜய் சிங் குற்றச்சாட்டு. பாஜகவின் தேசிய தலைவராக அமித்ஷாவை நியமிக்க RSS ஒப்புதல், விரைவில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும். ஈராக்கில் சிக்கி தவிக்கும் இந்தியர்களை மீட்க இந்திய போர்க்கப்பல் ஈராக்கை சென்றடைந்தது, மத்திய வெளியுறவுத்துறை அறிவிப்பு. அமர்நாத் யாத்திரை துவங்கியது. பனிக்கட்டி குவியல்கள் காரணமாக பயணம் செய்வதில் சிரமம் இருக்கக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜம்முவின் சப்பூர் பகுதியில் ஊரடங்கு உத்தரவு தளர்த்தப்பட்டுள்ளது.